நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் தியான பயிற்சிக்குள்ளே நம்ம போகிறோம். இன்றைக்கி ஒரு 2 பயிற்சி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நாம் செய்யக்கூடிய பயிற்சி உட்காட்டாசனா பயிற்சி நம்ம பண்ணுறோம். இப்போது 2 கைகளையும் முன்பக்கமாக நீட்டுங்க பார்ப்போம். 2 கால்களையும் ஒரு தோள்பட்டை அளவுக்கு கால்களை விரித்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டூலில் உட்கார்ற மாதிரி அப்படியே உட்காருங்க பார்ப்போம். இப்போது உங்களுடைய செஸ்ட் போர்ஷன் நல்லா பின்னாடி கொண்டு வாங்க. நினைவுகளை புருவமதிக்கு கொண்டு வாங்க. மகரிஷியினுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும்னு நினைங்க. ஆக இந்த பயிற்சியில் குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த கால் முட்டி ரொம்ப வலி இருக்கும். ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் வரல நிற்க முடிஞ்சால் கூட அப்புறம் எழுந்திரிச்சிருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். ஆக இதை நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் நின்று குறைஞ்சபட்சம் ஒரு 5 முறை இப்படி நின்னீங்கனாலே ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்தால் எவ்வளவு நமக்கு உடல் லாபம் கிடைக்கவோ அந்த அளவுக்கு இந்த ஒரு பயிற்சியில் நமக்கு லாபம் கிடைக்குது. இப்போ அப்படியே மெல்ல எழுந்திரிங்க பார்ப்போம். கைகளை கீழே இறக்கிங்க. இப்போ நினைவுகளை புருவமதிக்கு கொண்டு வாங்க. 2 கால்களை ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு நினைங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுடைய ரத்த நாளங்களில் கலக்க வேண்டும் ஈஸ்வரா. இப்படி நீங்கள் ஒரு நிமிஷமாவது கண்களை மூடி நினைவுகளை ரத்தங்களுக்குள்ளே செலுத்துங்க. உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் செய்யக்கூடிய ஆசன பயிற்சி விருக்ஷாசனா. இதை வந்து நின்ற பாதாசனா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நாம் இடது கால் இப்போது தரையில் ஊனி இருக்கட்டும். வலது காலை அப்படியே தூக்கி உங்களுடைய மேல் தொடையில், இடது காலுடைய மேல் தொடையில் வைங்க பார்ப்போம்.
இப்போ ரெண்டு கைகளையும் மெல்ல மேலே தூக்குங்க, நமஸ்காரம் பண்ணுங்க அப்படியே. ஆக நின்ற பாதாசனா, இதை ட்ரீ போஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. மரம் போல இருக்கிறதுனால இதை ட்ரீ போஸ்ன்னு கூட சொல்லி சொல்லுவாங்க. நினைவுகளை புருவமதிக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும், என்னுடைய தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும், பாதங்கள்லேருந்து தலை வரையிலும் கால் பகுதிக்கு மகரிஷியுடைய அருள் சக்தி பெறணும்னு சொல்லி அதே நினைவுகளோடு இருங்க. இப்போ நாம் இந்த பயிற்சி இடது காலை வச்சு பண்ணோம். இப்போ அடுத்தது வலது காலை வச்சு நம்ம பண்ணுறோம். அப்படியே காலை கீழே இறக்கிங்க பார்ப்போம். இப்போ அப்படியே கைகளை கீழே இறக்கிங்க. இப்போ நாம் வலது கால் ஊனி இருக்கட்டும், இடது காலை தூக்கி வலது காலுடைய மேல் தொடையில வைங்க பார்ப்போம். மெல்ல வச்சுக்கோங்க, பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கோங்க. முதல்ல நல்லா நின்றுக்குங்க. இப்போ ரெண்டு கைகளையும் அப்படியே மேலே கொண்டு போங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. ஆக ஒரு கால் எல்லா உடலினுடைய பேலன்ஸ் பார்த்தோன்னா ஒரு காலில் நிற்கிது. ஒரு காலில் நிற்க போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஹிப் ஓப்பன் ஆகும், ஹிப்பு ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே மாதிரி தொடையும் பார்த்தோம்னா மசில், தொடையில் இருக்கக்கூடிய மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆக உங்களுடைய பாதங்களும் பார்த்தா நல்லா வலிமையாகும். ஒரு அற்புதமான பயிற்சி. உங்களுடைய மசில், நியூரோ மசில் கோஆர்டினேஷன் கிடைக்கும். நரம்பு மண்டலம், தசை மண்டலங்கள் பார்த்தோம்னா ரெண்டும் பார்த்தோம்னா அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு சக்திகள் கிடைக்கும். அலர்ட்னஸ் கிடைக்கும், கான்சென்ட்ரேஷன் கிடைக்கும். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த பயிற்சியில் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். இப்போ மெல்ல கீழே காலை இறக்குங்க பார்ப்போம். கைகளை கீழே இறக்கிங்க வாங்க. இப்போ அப்படியே தடாசனத்திலிருந்து அப்படியே வஜ்ராசனத்துக்கு கீழே உட்காருங்க பார்ப்போம். மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. மகரிஷிகளுடைய அருள் சக்தி என்னுடைய உடல் முழுவதும் படரணும், ரத்தங்களில் கலக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு நினைங்க. அதுக்கப்புறம் மகரிஷிகளுடைய அருள் சக்தி என்னுடைய நரம்பு மண்டலங்கள், தசை மண்டலங்கள் முழுவதும் படரணும் ஈஸ்வரா. ஒரு அரை மணி நேரம் இப்படி தியானம் பண்ணி ஆக தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். உட்கட்டாசனம் நம்ம செஞ்சோம். நின்ற பாதாசனா, விரக்ஷாசனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு பயிற்சி அற்புதமாக பண்ணணும். இது நரம்பு மண்டலங்களுக்கும் சரி தசை மண்டலங்களுக்கும் ஒரு அற்புதமான பயிற்சிகள் கொடுக்கும். முக்கியமாக தொடை, கால், இடுப்பு, இது ரெண்டு பயிற்சியும் அற்புதமாக வேலை செய்யும். அற்புதமான ஆசனா இன்னைக்கு நாம பார்த்தோம். நன்றி, வணக்கம்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.